சரி அப்படின்ட்டு பஜ்ஜி மிக்ஸ் பக்கத்துலேயே கடை இருக்கங்காட்டிக்கு ஓடி போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, நம்ம பஜ்ஜி சுட போகிறோம். ஆமாம், இது ஜாஸ்தியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த மாவு கொஞ்சம் சும்மாவாச்சும் உதுத்தி போட்டால் நல்லாயிருக்கும். என்னென்ன பஜ்ஜி போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மிளகா பஜ்ஜி, மிளகா மிளகா பஜ்ஜி, அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் வெங்காயம் வேணும்னு இருக்காங்க. வெங்காயம் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு பஜ்ஜி போடலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக அனைவரும் வாங்க வாங்க. நான் பஜ்ஜி சுட சுட போட்டு இந்த க இதாக இருக்கிறதெல்லாம் கையில் கரைச்சி இந்த பஜ்ஜி மிக்ஸு அளவு இந்த மாதிரி கன திக்னஸ் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம கையில் கரைச்சி எப்போவுமே எடுத்து வச்சுக்கணுங்க. கையில் கரைச்சி எடுத்து வச்சு இனிமேல் காஃபி பாருங்கள், வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி. ஓகே, இன்றைக்கி சுடுறோம், பட்டையை கலப்புறோம். மாவு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஆயில் சுட சுட ஆகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம் பிள்ளைகளுக்கு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம மிளகா பஜ்ஜி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மிளகா பஜ்ஜி. ஆமாம், எனக்காகவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி பிடிக்கும். நான் இப்போது எனக்கு தெரியல, நான் போட்டு பார்க்குறேன்.
இதுக்குள்ள கலர் பிரைட்டாக தெரியும்.
ஓகே,
வா,
இப்போ இது போடுவோம், அதுக்கப்புறம் பார்க்க.
நம்ம வெங்காயம் தட்டுட்டா
என் பொ என் அறுத்துருவோம். என் பொண்ணு தான் பக்கத்தில் நிற்கிறா. வெங்காய பஜ்ஜி வேணுமாமா? ஆமாம், நான் ஃபஸ்ட்டு இதை போடுறேன்னு சொன்னால் மாவு இருக்கிறது நல்லா இருக்கும்.
வெங்காயம் நல்லா இருக்குமா?
மாவு எவ்வளோ இருக்கோ அதுதானே வரும் பஜ்ஜி. ஓகேவா? எப்படிங்க? ம் ஏறிச்சு, பால் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பால் பொங்க போகுது. ஆமாம், காப்பி ஆயிரும். ஆனால் பஜ்ஜி மட்டும் ஆக மாட்டேங்குது. அது பொங்குது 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 பொங்குது. இந்த குட்டியானதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றது. பஜ்ஜி என்ன மாதிரி பல பஜ்ஜி, என் கணவர் மாதிரி ஹைட்டா, ம் என்ன மாதிரி குட்டையா. ஓகே, காப்பி ஆவி வருது. வேறு ஒன்றும் ஆவி பயந்துக்காதீங்க. காப்பி வேறு கலக்கி வச்சுருக்கேன்ல, அந்த ஆவி தான் புகையாக வருது, உங்களுக்கு செல்லில் தெரியும். ஓகே, இப்போ வந்து நம்ம என்னோடய ஃபேவரட் போடணும் இல்லையா? போட்டுருவோமா? ஜிங் ஜிக் ஜா ஜினுக்கு ஜா ஜினுக் ஜிக் ஜிக் ஜிக். என்னோடய ஃபேவரட் மிளகா பஜ்ஜி. யாருக்கெல்லாம் பிடிக்க சொல்லுங்கள் மிளகா பஜ்ஜி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆமாங்க, மிளகா பஜ்ஜின்னாலே மிளகா பஜ்ஜி இல்லை, மிளகா பஜ்ஜி சூப்பர். என்னோட ஃபேவரட் மிளகா bajji ready. Coffee ready, bajji ready, அனைத்தும் ரெடி. மிச்சது என்ன பண்ணணும்? நம்ம சாப்பிடணும். வாங்க, இங்கே பார்த்தீங்களா, காஃபி நாலு பேத்துக்கு. ஆமாங்க, ஓகே, நாலு பேத்துக்கு.
Video posted yesterday by Sir Albert Flamingo.